கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நாம் சிந்திக்கும்படியாக தந்த வசனம் லூக்கா ஐந்து ஐந்து. அதற்கு சீமோன், ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். ஆமாங்க, இயேசு சாமி போதனையை முடித்துவிட்டு சீ சீமோனிடத்தில் வந்து வலையை போடு, உள்ளே படகை உள்ளே தள்ளி வலையை போடு என்று சொல்கிறார். அப்போ தான் பேது சீமோன் சொல்கிறார், ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஆனாலும் ஒரு மீனும் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறார். ஆனாலும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் வலையை போட்டதினால வலை கிழியத்தக்கதான மீன்கள் கிடைக்க கர்த்தர் கிருபை செய்தார். ஒருவேளை நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக அலைந்து திரிந்து சோர்ந்து போய் இருக்கலாம். இனி அவ்வளவுதான் சொல்லி ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்திருக்கலாம். உங்கள் சுய பலத்தை சார்ந்து செய்து அநேக தோல்விகளை நீங்கள் அடைந்து இனி அவ்வளவுதான் சொல்லி அந்த பிரச்சனையை நீங்கள் மூடி வைத்திருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், அந்த பிரச்சனையை கர்த்தர் முடிக்க வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிற வேளையில் கர்த்தர் அந்த பிரச்சனையை மாற்றி உங்களுக்கு அதில் ஒரு அற்புத அற்புதம் செய்ய வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் எதை செய்ய சொல்கிறாரோ அதை நாம் செய்கிற வேளையில் கர்த்தர் நம்முடைய காரியங்களை ஜெயமாய் மாறச் செய்வார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒரு வியாபாரம் செய்து வந்த ஒரு தேவ மனிதர் தன்னுடைய சொந்த பலத்தால் நிறைய முயற்சி செய்து தொழிலில் தோல்வி அடைந்தார். அதன் பிறகு கர்த்தர் சந்தித்ததின் நிமித்தம் தேவனுக்கு முழுவதுமாய் தன்னை ஒப்பு கொடுத்து, தன்னுடைய தொழிலை ஒப்பு கொடுத்து, ஒவ்வொரு காரியத்தையும் மிகவும் ஜெபத்தோடு செய்கிற வேளையில், தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து செய்கிற வேளையில் அவருடைய தொழில் ஜெயமாக மாறியது. பல தொழிலாக கிளை தொழில்கள் ஏற்பட கர்த்தர் கிருபை செய்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய பிரச்சனையை கர்த்தர் விலக்கி உங்களுக்கு அதில் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.